வணக்கம், இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் ரா கிளாசிக் மூமெண்ட் மற்றும் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு ரெஸ்லிங் செய்திகளை வழக்கம் போல் தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நைட் ஆஃப் சாம்பியனில் ஏஜே ஸ்டைலுக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணாங்க. ஆக்சுவலி அந்த நேரத்தில் எனக்கு தோணுச்சு, எதுக்காக இப்போ ஏஜே ஸ்டைலுக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஒரு மேட்ச்சு? ஏன்னா Dominik Mysterio intercontinental championship range நல்லா தான் இருக்குது. ரெசல்மேனியாவில் வின் பண்ண ஒரு டைட்டில் ரேஞ்சு நல்லா தான் கொண்டு போனாங்க. பட் நான் ஏஜே ஸ்டைல் கூட ரொம்பவே ஷார்ட்டாக கொண்டு போகிற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் ஏஜே ஸ்டைலுக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டு நைட் ஆஃப் சாம்பியனில் இந்த மேட்சை நடத்த முடியாமல் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ப்ரோ லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா SummerSlamக்கு நிறைய மேட்ச் ஸ்டோரி லைன் தேவை அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டோரி அப்போ இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம டாமினிக்கு பார்த்தீங்கன்னா கேக் அனுப்பிவிட்டு அதில் உன்னுடைய இன்ஜுரி சீக்கிரமாக க்யூர் ஆகணும், ஆக்சுவலி அவருக்கு இன்ஜுரியே இல்லை, அந்த ஃபேக் இன்ஜுரி சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜை தட்டி விட்டுருப்பார் ஏஜே ஸ்டைலு. அதாவது கிடைக்கிற கேப்லலாம் ஒரு ஸ்பீச் பேசி ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் பண்ணிடலாம். இந்த ஸ்டோரி லைனில் பெருசாக டெவலப் பண்ணலை. ஆக்சுவலி அப்படி டெவலப் பண்ண ஸ்டோரி லைனை விட இது நல்லா இருக்குது. உன்னோட இன்ஜுரியை நீ டெவலப் பண்ணணும்னா நீ கண்டிப்பாக டாக்டர் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் ஜென்ரல் மேனேஜர் சொல்லும் போது ஒரு பக்கம் கர்த்தரே இவனுக்கு இன்ஜுரி இல்லை அப்படிங்கிறது நிறைவேறணும், SummerSlamல இவன் என் கூட மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பார்த்து கெஞ்சி கெஞ்சி நம்ம ஏஜே ஸ்டைல் பண்ண பர்ஃபார்மன்ஸ்லாம் அல்ட்ரா ப்ரோ லெவல். நம்ம ஏஜே ஸ்டைலில் நம்ம இப்படிப்பட்ட லெவலில் பார்த்துருக்கவே மாட்டோம். அதில் டாமினிக் அதுக்கும் மேலே, ஏஜே கவலைப்படாத எனக்கு இன்ஜுரி தான் இருக்குது, கடவுளை எனக்கு இன்ஜுரி இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது அவர் ப்ரோ லெவல்னா இவர் அல்ட்ரா ப்ரோ லெவல். அந்த ஸ்டோரியில் என்ன நல்லாவே கொண்டு போனாங்க. இன்னைக்கு பார்த்தா டாமினிக் பார்த்தீங்கன்னா இன்ஜுரியை டெஸ்ட் பண்ணுறாரு. அவர் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை இறக்கும் போது அந்த இடத்துல கீஸை கொடுக்கறதுக்காக அந்த பட்லர் மாதிரி ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அந்த கேரக்டரில் அவங்க ஏஜே ஸ்டைல் வந்திருப்பார். ஆக்சுவலி சத்தியமாக சொல்கிறேன், நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம ஏஜே ஸ்டைலை இந்த மாதிரி ரோலில் நம்ம டபிள்யூபிள்யூல பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ கார் கீயை வாங்கிட்டு முறைச்சிருப்பார். நானும் காரை வச்சு ஏதாவது பண்ணுவார் போல இருக்குதே அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஆனால் அந்த காரை வச்சு எதுவுமே பண்ணலை. மேபி காரை எடுத்துகிட்டு போனாரா அப்படிங்கிறதும் தெரில, அது நெக்ஸ்ட் வீக் பார்த்தா தான் தெரியும். ஆனால் பேக் ஸ்டேஜில் இன்னொரு ரோல் பண்ணியிருப்பார். டாக்டரோட சர்டிஃபிகேட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடம் பியர்ஸ்ட்டை பேசும்போது அங்கே கிளீனராக வந்திருப்பார். அதாவது உண்மையிலேயே சொல்கிறது வேற லெவலில் இருந்துங்க. திடீர்னு திரும்பி பார்க்கும்போது ஏஜே நீ இங்கே என்ன பண்ணுற? நான் ஏஜே இல்லை, நான் என் கிளீனர் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது டாமினிக்கு யாரை பார்த்தாலும் ஏஜே மாதிரியே இருக்காரா என்ன சொல்ல, அவருக்கு சரி நமக்கும் பார்க்க அப்படியே இருக்குது. நியூ டே டீம் வராங்க, அப்போவும் அவரை பார்க்கறதுக்கு என்னடா ஏஜே இந்த வேலையை பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவரோட என்ன வேலை அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருக்காராம். உமன்ஸ்க்கான சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்தது. பெய்லி லைரா வல்கேரியா வெர்சஸ் ஜட்ஜ்மெண்ட் டே. அதில் கூட டாமினிக் வந்து சேட்டை செய்யும்போது மெடிக்கல் டீமாக பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு வந்திருப்பார் பாருங்களேன். யோ ஏஜே என்னையா நீ எந்த பக்கம் பார்த்தாலும் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி டாமினிக்கு வெறுத்தே போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் டாமினிக்கோட ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்துருச்சு. ஓ, ஆடம் பியஸோட கண்ணாடியை தாங்க இவர் நம்ம ஏஜே ஸ்டைல் போட்டிருக்காரு பாருங்க, ஒரே மாதிரி இருக்குல்ல. ஸோ ஆடம் பியஸ் பார்த்தீங்கன்னா மெடிக்கலி அவன் கிளியராக தான் இருக்கான், அவனுக்கு மேட்ச் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா பின்னாடியோடி வந்து ஏஜே ஸ்டைலை அட்டாக் பண்ணியிருப்பார். Guys is official, AJ Styles versus Dominik Mysterio Intercontinental Championship summer ஸ்லாமில் நடக்க போகுது. நான் எந்தெந்த மேட்சுக்கெல்லாமோ எதிர்பார்க்குறேனோ இல்லையோ, இந்த AJ Styles versus Dominik Mysterio மேட்சுக்கு பெரிய லெவலில் ஒரு ஃபேன் ஆகிட்டேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு செக்மெண்ட் இல்லாமல் பெரிய ஸ்டோரி லைனுக்காக ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடாமல் ஜஸ்ட்டு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்டை வச்சே இந்த ஸ்டோரி லைனை கொண்டு போனாங்கல்ல. அதுவும் இந்த வாரம் பண்ண லெவல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், அல்ட்ரா லெவல் ப்ரோ லெவல் தான். அந்த அளவுக்கு இந்த ஸ்டோரியை நல்லாவே கொண்டு போயிட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் டேல இருக்கிற ஜேடி மெக்டோனோ மற்றும் ஃபின் பேலருக்கு SummerSlamல மேட்ச் இருக்கா அப்படின்னு தெரியல. அவங்க டாக் டீம் டைட்டிலுக்கான நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் இந்த வாரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த SummerSlamஐ பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க டாக் டீம் மேட்ச் இருக்குங்க. உமன்ஸ்க்கான டாக் டீம் மேட்ச் இருக்குது. அதே மாதிரி ராண்டி ஆர்டனும் டாக் டீம் மேட்ச் தான், ரோமன் ரெயின்ஸும் டாக் டீம் மேட்ச்னு சொல்கிறாங்க. ஆனால் டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கு மேட்ச் கூட SummerSlamல இல்லையா. அதாவது டாக் டீம் மேட்ச்சு SummerSlamல இருக்குது, டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து SummerSlamல இல்லையா, கடல்லே இல்லையா. சொல்கிறதுக்கு என்ன, அதுக்கான ஒரு கண்டெண்டர் மேட்ச் வந்து இன்றைக்கி நடந்துருந்தது. ஆக்சுவலி இது SummerSlamல தான் நடத்துவாங்களா இல்லை ராஸ் மேக்டவுன் மாதிரியே நடத்திடுவாங்களா அப்படின்னு தெரில. இதில் LW team வந்து வின் பண்ணியிருப்பாங்க. இந்த டீம் வின் பண்ணதையும் ஜட்ஜ்மெண்ட் கூட முதலையும் பார்க்கும்போது அடுத்த வாரம் ராலை வச்சே முடிச்சிருவாங்க போல இருக்குது. WW பார்த்தீங்கன்னா ஏன் மென்ஸுக்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை மீந்தி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை எப்படி பேப்பருக்கு கொண்டு போகாமல் இருந்தாங்களோ அந்த மாதிரி கொண்டு போகாமல் இருக்காங்க. அது ஏன் தான் தெரில. அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட் டே பேக் ஸ்டேஜில் நீங்கள் பேசும்போது ஒன்று பார்த்துருப்பீங்களான்னு தெரில, கிரேசன் வாலர் வந்து நியூ டே டீமுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி, இதுக்கப்புறமா நான் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் ரோல் பண்ணுற மாதிரி ஒரு செக்மெண்ட்டை காட்டியிருப்பார். ஆக்சுவலி ஏன் ஆஸ்டின் தேரி இருக்கிறாரே, அவர் கூட சேர்ந்து ஏ டவுன் அண்டர் டீம்லாம் இருக்குது, இவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படிங்கிற கேள்வி உங்கள் மத்தியில் இருக்கும். இதுக்கான தெளிவான விளக்கம் என்னிடம் கிடைத்துள்ளது, அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். Grayson Waller Austin Theory A down down under டவுனில் இருந்தாங்கன்னா இந்த டீம் வந்து அஃபிஷியலி எண்ட் ஆயிருச்சா, இதுக்கப்புறம் இவங்க இருக்க ஒன்றா இருக்க போகிறது இல்லையா. காரணம் என்னென்னா நம்ம தேரி ஆஸ்டின் தேரிக்கு இன்ஜூரி ஆகிருக்குதான். இன்ஜூரி ரெஸ்ட்டில் தான் நம்ம ஆஸ்டின் தேரி ஒரு 2 மாதமாக இருக்கிறாராம். அதனால தான் அவரை நம்ம ராலை பார்க்காம இருக்கிறோம். கிரேசன் வாலர் அது வரைக்கும் சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நியூ டே கூட கோர்த்து விட்டு நியூ டேக்கான ஒரு மேனேஜ்மெண்ட் ரோலை பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. சரி, சும்மா கிடக்கவனுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுக்குறாங்களே அப்படி இப்படி, அது வரைக்கும் நல்லதான். ஆஸ்டின் தேரி இதுக்கப்புறமா குட் ஹெல்த்தோட சிங்கிள் கெரியராக கொண்டு வரணும். இன்றைக்கி மேன் பெக்கிலிச்சுக்கும் லைலா வெரிகளுக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் சொல்லும்போது எனக்கு தோணுச்சு ஆல்ரெடி எவ்வளவோ இருக்குது, இப்போ இவங்களுக்குள்ள தேவையா அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் தேவையான ஒன்று சொல்லிட்டாங்க.
ஏன்னா Lyra Valkyria versus Becky Lynch story line ஒரு போரிங்கான ஸ்டோரி லைன். இப்போ மீண்டும் SummerSlamக்கு இருக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். அதை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Lyra Valkyria versus Becky Lynch match வந்து இது ஒரு no disqualify match. No disqualify மேட்சும் இல்லை, no count out match. Count டவுனே கிடையாது. ஒன்லி க்ளீனாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் வின் பண்ணது ரோல் அப் முறையில் தான். அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி எனக்கு என்னமோ இதில் பெய்லியோடைய பெரிய இன்வால்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பெக்கி லிஞ்ச் இப்போ தான் சமீபத்தில் மணி இந்த பேங்கில் டைட்டில் வின் பண்ணாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா தோப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. அதை வச்சு நான் சொல்கிறேன். மேபி என்ன வேணால் நடக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைரா வல்கேரியா வெர்சஸ் பெக்கி லிஞ்ச் இந்த ஸ்டோரி லைன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஃபீலிங்கை கொடுத்துருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பேசாமல் பெய்லியை சேர்த்து மீண்டும் இவங்களுக்கு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம், பார்த்தீங்களா, நல்லா இருந்திருக்கும். அண்ட் சாமி சைனுக்கும் கேரியன் கிராஸுக்கும் இன்றைக்கி ஒரு மேட்ச் நடத்தியிருப்பாங்க. ஆஃப்டர் லாங் லாங் டைம் நம்ம கேரியன் கிராஸ் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சில் சண்டை போட்டிருந்தாரு. நான் பல தடவை சொன்னது தான், இன்னாலும் சொல்கிறது தான், என்னாலும் சொல்கிறது தான். கேரியன் கிராஸுக்கு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல சப்போர்ட்டிங் இருக்குதுன்னு அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி வின் பண்ண வச்சாங்க. ஓகே, ஏன்னா சாமி சைனை பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்ச்சில் வின் பண்ண வச்சாலும் ஒரு மேட்ச்சில் தோக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அண்டர் ரேட்டும் கிடையாது, ஹையர் ரேட்டும் கிடையாது, ஒரு மிட் கார்டு ரேட்டில் தான் அவர் இருக்கார். பட் ஆனால் கேரியன் கிராஸ் சகல பாரத்தில் இருக்கார். அவருக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி தேவை. அந்த வெற்றியை இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆஃப்டர் லாங் டைம் ஒரு ஸ்டோரியில் எனக்கு தெரிஞ்சு கேரியன் கிராஸ் வின் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இதை நம்ம பாராட்டத்தகுந்த விஷயந்தான் சொல்லணும். அதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோமன் ரெயின்ஸுடைய SummerSlam மேட்ச் எது அப்படிங்கிறத இது வரைக்கும் WWE confirm பண்ணலை. பட் ஆனால் இன்னைக்கு paul haymen கூட இருக்கிற Bron Breakker பிரான்சன் ரீடுக்கு அகேன்ஸ்டாக தான் ஒரு ஸ்டோரியில் போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த மேட்சை எங்கே கொண்டு போய் முடிக்க போகிறாங்கன்னு தெரில. அண்ட் இன்னைக்கு ரோமன் வந்து பிரானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்சு போட்டிருப்பாரு, பிரான் வந்து ரோமனுக்கு ஸ்பியர் போட்டிருப்பாரு. அந்த தருணம்லாம் நல்லா இருந்தது. பிரான் பிரேக்கரும் ரோமன் ரெயின்ஸும் ஃபேஸ் டு ஃபேஸ் நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு என்னமோ இவங்களுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு தோணப்படுது. ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் ஜிம்மி jey uso வரும்போது இது மேபி டாக் டீம் மேட்ச் அமையுமா அப்படின்னு டவுட்டாக இருக்குது. எதை நோக்கி கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் jey uso Roman Reigns ரெண்டு பேரும் பிரான் பிரேக்கருக்கும் பிரான்சன் ரீடுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்கல்ல, அதை வச்சு பார்க்கும்போது சம்மர் ஸ்லாமில் மேபி உங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. சம்மர் ஸ்லாமை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ரோமன் ரெயின்ஸ்க்கு சிங்கிள்ஸ் மேட்ச் தான் இருக்கும், டாக் டீம் மேட்ச் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள், பெரிய சூப்பர் ஸ்டாரு. ஸோ அதனாலே எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, ரோமன் மாதிரியான பெரிய ரெஸ்லருக்கு டாக் டீம் மேட்ச் கொடுப்பாங்களா? ஏன்னா ஆல்ரெடி எக்கச்சக்க டாக் டீம் மேட்ச் இருக்குது, ரோமனையும் டாக் டீம் மேட்ச்சில் வச்சு சாகடிப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்குது. மேபி அதுக்கான சான்ஸ் போக்கி பிரான் பிரேக்கருக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாக 1-on-1 மேட்சாக வச்சாலே நல்லா தான் இருக்கும். அதை டபிள்யூ பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆமாம், எல்ஐ நைட்டுன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கே போனாருன்னு தெரிலல.
குந்தருக்கும் சிஎம் பங்குக்கும் SummerSlamல டைட்டில் மேட்ச் இருக்குது. இதுவும் one of the main event match தான். இந்த மேட்சை இப்போ தான் ஸ்டோரியை டெவலப் பண்ணாங்க. சிஎம் பங்கு வந்து டைட்டிலை நோக்கி போகணுங்க, அதுதான் ஒரு மெயினான குறிக்கோள். ஆக்சுவலி ஃபேன்ஸ் மத்தியில் இப்போ சிஎம் பங்க் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கிரேஸ் இருக்குது. ஏன்னா அவர் இத்தனை வருஷமாக சாம்பியன் இல்லாமல் இருக்கிறாரு. பட் நான் குந்தருடைய ஸ்பீச்சை கேட்டு எல்லாருமே இன்னைக்கு மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா குந்தர் வந்து டேரக்டி சிஎம் பங்கை பார்த்து ஒன்று சொல்லிட்டாரு, நீ டபிள்யூடபிள்யூ விட்டு போன நாட்கள் அளவுக்கு நான் டபிள்யூடபிள்யூல சாம்பியனாக இருந்திருக்கிறேன். என் கெரியரில் நான் 75 நாட்கள், அதாவது 100ன்னு வைங்களேன், அந்த 100ல் 75 நாட்கள் வந்து நான் சாம்பியனாக தான் இருந்திருக்கிறேன். அந்த அளவுக்கு நான் ஒரு சாம்பியன்ஷிப் மெட்டீரியல். ஆனால் நீ 100ல் 75 நாள் வந்து ரெஸ்லிங் கெரியரில் இல்லை, 75% ரெஸ்லிங் கெரியரில் இருந்திருக்கிற, நீ எல்லாம் எங்களோட முதல் தோற்று போயிடுவே அப்படிங்கிற மாதிரி வார்னிங் பண்ணியிருக்காரு. குந்தருடைய ஸ்பீச்சை பார்க்கும்போது மேபி SummerSlamல டைட்டில் ரீட்டைன் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் ஆனால் CM Punk after long time title நோக்கி போயிருக்காரு. அண்ட் குந்தர் கூட இதுக்கு முன்னாடி லைவ் இவெண்ட்டில் தோற்றுருக்காரு. மெயின் ஷோவில் இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லை. இது ஒரு ஃப்ரெஷ் மேட்ச் மாதிரி தான். இந்த மேட்ச் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆல்ரெடி குந்தருடைய ஒரு செஸ்ட் லாப்பை பார்த்தீங்கன்னா தாங்க முடியாமல் ஒரு லைவ் இவெண்ட்லேயே டேப் அவுட் பண்ணவர் தான் சிஎம் பங்கு. இப்போ என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு தெரில. இந்த மேட்சை நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கான கிளாசிக் மூமெண்ட் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் மைக்கை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டு அதனால தான் மொபைல் மைக்கில் பேசியிருக்கிறேன். கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், மறக்காமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.